மீண்டும் மீண்டும் naam thamilar கட்சியை நம்பிக்கிட்டே இருக்கிற தோழர்களுக்கு நான் சொல்றேன், naam thamilar katchi யோகியதையை மறுபடியும் பாருங்க. தமிழ் மக்களின் நலனுக்காக, சுதந்திரத்திற்காக, விடுதலைக்காக ஒரு வாக்கெடுப்பு நிகழ்வு நடக்குது. தமிழ் தேசியத்தை விரும்புறோம் அப்படின்னு சொல்ற ஒரு கட்சியோட உறுப்பினர் யாருமே அதுல இல்லை. கட்சி தலைவரே ராமதாஸ், நிறுவனர் ராமதாஸ் அவர்களே அதுல பங்கெடுத்துக்கணும்னு நம்ம கேட்கல. கட்சி தலைவரான அன்புமணி ராமதாஸ் அவருக்கு நிறைய வேலைகள் இருக்கலாம், அவரே வந்து நேரடியாக அதில் நம்ம பங்கெடுக்கணும்னு கேட்கல. ஆரம்ப காலகட்டங்கள்ல மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் வந்து தனக்கு பதவி வேண்டாம், தனக்கு கட்சி வேண்டாம், எனக்கு எம்எல்ஏ பதவியோ எம்பி பதவியோ வேண்டாம் அப்படின்னு செயல்பட்ட வரைக்கும் கட்சி சரியான பாதையில இருந்திருக்கும். இப்போ தான் மகனை முதலமைச்சர் ஆக்கிடணும், தான் மகனுக்கு பதவி கிடைக்கணும், அன்புமணி ராமதாஸ் என்னத்தை கையில் எடுக்கிறார் அப்படின்னா மாடர்ன் பாலிடிக்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்த கையில் எடுக்கிறார். கையில் எடுத்து என்ன பண்றாருன்னா, இந்த எந்த சித்தாந்த கொள்கை ரீதியான அரசியலையுமே அவர் பேசி இது வரைக்கும் நான் ஒத்த மேடையில கூட கேட்டது கிடையாது. வேஸ்ட் மேனேஜ்மெண்ட், வாட்டர் மேனேஜ்மெண்ட், 108 ஆம்புலன்ஸ், சுகாதாரம், சுத்தம், போதைப் பொருள் ஒழிப்பு, உலக வெப்பமயமாதல், அண்டார்டிகால பனி உருகுது, ஆர்டிகால பனி உருகுது, வெப்பமயம் ஆயிடுச்சு. தமிழ்நாட்டோட களம் என்ன, தமிழ்நாட்டு அரசியல் என்ன? பிஜேபியே இங்க வந்தாலும் சமூக நீதி அரசியல் பேசணும், இடஒதுக்கீடை பத்தி பேசணும். அவன் சூழ்ச்சி பண்ணி பேசினாலும் சரி, அவன் பொய் பேசினாலும் சரி, பொய் பிரச்சாரம் பண்ணாலும் சரி, அவன் நேரடியா இதை எதிர்த்து பேச முடியாது. தமிழ்நாட்டோட இயற்கை அது, நேச்சர் அது, இந்த மண், இந்த மக்கள் அப்படி. பாட்டாளி மக்கள் கட்சியோட ஆரம்ப அரசியல் அது தொடங்கினது, அது கொஞ்ச காலம் பயணிச்சது எல்லாமே இந்த மண்ணோட இயற்கை சார்ந்து, இந்த மண் மக்களோட நேச்சரோட இணைஞ்சு பயணிச்சிச்சு. சமூக நீதி பேசிச்சு, சமத்துவம் பேசிச்சு, ஜாதி ஒழிப்பு பேசிச்சு, பெரியார், அம்பேத்கர், மார்க்ஸ், மேதகு அப்படின்னு எல்லாரையும் தூக்கி கொண்டாடிச்சு. மாடர்ன் அரசியல் பேசுறேங்கிற டாக்டர் அன்புமணி ராமதாஸ் வந்து அது எல்லாத்தையும் மறுக்கவும் இல்லை, பேசவும் இல்லை, அதை தன்னோட தொண்டர்களுக்கும் தம்பிகளுக்கும் கற்பிக்கவும் இல்லை, கத்துக்கிட்டாரானும் தெரியல. இவர் பேசுறது எல்லாமே ஒரு கொள்கை ரீதியான அரசியல் கிடையாது, ஒரு நலத்திட்ட ரீதியான அரசியல். ஊழலை மக்கள் முதன்மைப்படுத்தவே மாட்டாங்க எப்பவுமே. ஒரு ஆட்சியை ஒருத்தர் மக்கள் வந்து ஒருத்தர் ஒரு கட்சிக்கு கொடுக்கணும்னா அதை ஊழலை மையப்படுத்தி கொடுக்க மாட்டாங்க. தமிழ்நாடு முக்கியமா இது டாக்டர் அன்புமணி ராமதாஸ்க்கு தெரியாம ஒன்றும் இருக்க வாய்ப்பில்லை. அதை வேண்டான்னு ஒருவேளை தவிர்க்கிறாரோ என்னமோ. ஏன்னா அடிக்கடி ஜாதி ஒரு அழகான சொல் அப்படின்லாம் சொல்றார். ஒருவேளை அதுதான் காரணமா கூட இருக்கலாம். வணக்கம். போன வாரத்துல உண்மையான தமிழ் தேசியவாதிகள் ஒன்றிணைஞ்சு தமிழ் தேசிய சுதந்திரத்திற்கான பிரகடனம் 2024வது ஆண்டு அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது தமிழ் மக்களுக்கான தனி ஈழத்துக்கான விடுதலை கோரி பொதுமக்கள் வாக்கெடுப்பு அப்படிங்கிற விஷயத்த நடத்தினாங்க போன வாரம்.
சென்னை தியாகராய நகர்ல. அதுல உண்மையாவே தமிழ் தேசியத்தின் மீது பற்றும், தமிழ் மக்களின் மீது அக்கறையும், தமிழர்களின் விடுதலை குறித்து அக்கறையும் கொண்ட கட்சி பாகுபாடு இல்லாம எல்லா கட்சியை சேர்ந்தவங்களும் பங்கு பெற்றாங்க, எல்லா தலைவர்களும் பங்கு பெற்றாங்க. குறிப்பா சொல்லணும்னா ஒரு 2 கட்சியை தவிர்த்து மீதி எல்லாம், ஒரு 2-3 கட்சி, அதுல நம்ம மிகவும் குறிப்பிட்டு சொல்லணும்னா 2 கட்சியை தவிர்த்து மீதி எல்லா கட்சியை சேர்ந்த தமிழ் பற்றாளர்கள், தமிழ் தேசிய உணர்வு கொண்ட எல்லாரும் கலந்துக்கிட்டாங்க. குறிப்பிட்டு சொல்லணும்னா காங்கிரஸ் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, கொங்கு பேரவை இயக்கம், மதிமுக, தேமுதிக, புரட்சி பாரதம், SDPI, தவாகா, தமிழக வாழ்வுரிமை கட்சி தவாகா, கட்சியா சொன்ன நபர்கள் தோழர் திருமாவளவன், தனியரசு அவர்கள், ஐயா வைகோ அவர்கள், தோழர் வேல்முருகன் அவர்கள், தேமுதிக சார்பில் ஒரு உறுப்பினர், புரட்சி பாரதம் சார்பில் ஜெகன்மூர்த்தியார் அவர்கள், ஜான் பாண்டியன் அவர்கள். நாம் சொல்ற இவங்களெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா தேர்தல் அரசியல் களத்துல ஒவ்வொருத்தரும் கொஞ்சம் முரண்பாடுகளோட வேற வேற தளங்கள்ல பயணிக்கக்கூடியவங்க. ஆனா தமிழ் மக்கள், தமிழர்கள், தமிழ் தேச விடுதலை, தமிழீழம் அப்படின்னு தமிழர்களுக்கான உரிமை சார்ந்த குரல் கொடுக்கும்போது எல்லாரும் கட்சி கடந்து, காங்கிரஸ் உட்பட கம்யூனிஸ்டுகள் உட்பட எல்லாருமே கட்சி கடந்து அந்த பொது வாக்கெடுப்பு அந்த கூட்டத்துல பங்கெடுத்தாங்க. இவ்வளோ தமிழ் உணர்வு கொண்ட எல்லாரும் இருப்பாங்கன்னா அப்ப நாம எதிர்பார்க்கிற அந்த கட்சியும் இருக்குமே அப்படிங்கிற அந்த ஆர்வத்துல தான் நானும் பார்த்தேன். ஆனா அந்த குறிப்பிட்ட 2 கட்சி இல்லை. எந்த கட்சி நீங்களே இந்நேரம் கணிச்சிருப்பீங்க. ஒன்னு பாட்டாளி மக்கள் கட்சி, இன்னொன்னு naam thamilar katchi. குறிப்பா இயக்குனர் களஞ்சியம் அவர்கள் பங்கேற்றிருந்தாரு. அப்ப naam thamilar katchi பங்கேற்கலன்னு சொன்னா இயக்குனர் களஞ்சியம் அவர்கள் பங்கேற்றிருக்காரு அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, அவரு naam thamilar katchi சார்பா பங்கேற்கல. அவர் ஒரு கட்சி வச்சிருக்காரு, ஒரு இயக்கம் வச்சிருக்காரு. அந்த இயக்கத்துக்கு அவர் தான் தலைவரா இருக்காரு. அந்த இயக்கத்தின் சார்பா அவர் பங்கெடுத்துக்கிறார். இங்க நாங்க தான் தமிழர்களுக்கு அத்தாரிட்டி, நாங்க தான் தமிழ் தேசியத்தை பேசுறோம், நாங்க தான் தனி ஈழத்தை வாங்கி தரோம், நாங்க எங்க கிட்ட தான் புலிகள் வந்து கடமையை கையளிச்சுட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்ற நம்ம அண்ணன் சீமான் naam thamilar katchi அந்த கூட்டத்துல பங்கெடுக்கல. அங்க அந்த அந்த கூட்டத்துல கட்சி வேறுபாடு இல்லாம தமிழ் தேசிய உணர்வாளர்கள் தான் சேர்ந்திருக்காங்க. ஆனா அதுல naam thamilar katchi இல்லை. மீண்டும் மீண்டும் நாம் தமிழர் கட்சியை நம்பிக்கிட்டே இருக்கிற தோழர்களுக்கு நான் சொல்றேன், naam thamilar katchi யோகியதையை மறுபடியும் பாருங்க. எல்லா இடத்துலயுமே சமரசமாகி போய் RSS BJP குடிமி கும்பலோட கைக்கூலியா முற்று முழுதுமா சீமான் மாறி போயிருக்காரு. எத்தனை எத்தனை உதாரணங்கள், எத்தனை எத்தனை ஆதாரங்கள் காட்டியும் உங்க மூளை நாம் தமிழர் பக்கம் பயணிக்குதுன்னா உங்ககிட்ட ஏதோ பிரச்சனை இருக்கு அப்படின்னு புரிஞ்சு நீங்க அதை ரியலைஸ் பண்ணி வெளியே வர முயற்சி பண்ணுங்க. அதுக்கப்புறம் இன்னொரு கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி. தமிழ் தேசியம் மேதக அவர்கள் அம்பேத்கரையும் பெரியாரையும் பேசின ஒரு கட்சி ஈழத்தமிழர்களுக்காக, தமிழ் மக்களுக்காக, தமிழ் மக்களின் நலனுக்காக, சுதந்திரத்திற்காக, விடுதலைக்காக ஒரு வாக்கெடுப்பு நிகழ்வு நடக்குது. தமிழ் தேசியத்தை விரும்புறோம் அப்படின்னு சொல்ற ஒரு கட்சியோட உறுப்பினர் யாருமே அதுல இல்லை. கட்சி தலைவரே ராமதாஸ், நிறுவனர் ராமதாஸ் அவர்களே அதுல பங்கெடுத்துக்கணும்னு நம்ம கேட்கல. கட்சி தலைவரான அன்புமணி ராமதாஸ் அவருக்கு நிறைய வேலைகள் இருக்கலாம்.
அவரே வந்து நேரடியாக அதில் நம்ம பங்கெடுத்துக்கணும்னு கேட்கல. கட்சி சார்பா ஒரு நபர் அங்கே வந்து பங்கெடுத்துக்கல. அந்த லிஸ்ட்ல பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்தவங்க இல்லை. எதிரும் புதிராக இருக்கிற எத்தனையோ கட்சிகள், இயக்கங்கள் அதுல பங்கு கொள்ளுது. நாங்க தான் அத்தாரிட்டின்னு பேசின இந்த ரெண்டு கட்சியும், நாம் தமிழராக இருக்கட்டும், பாட்டாளி மக்கள் கட்சியா இருக்கட்டும், இந்த ரெண்டு கட்சியும் அங்கே பங்கெடுக்கல. இவங்களோட கொள்கை குறித்தும் நிலைப்பாடு குறித்தும் நம்ம கேள்வி எழுப்ப வேண்டிய கடமை நமக்கு கட்டாயம் இருக்கு. ஏன்னா இவங்களை பத்தி பேசாமையோ, இவங்க இப்படிதான் அரசியல் பண்றாங்க, இவங்களை பேசுறதுக்கு ஒண்ணு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கடந்து கடந்து போயிட்டு இருந்தோம்னா, வெறும் ட்விட்டர் அறிக்கை கொடுத்துட்டு உட்கார்ந்த இடத்துல 40 மைக் அடுக்கி பிரஸ் மீட் கொடுத்துட்டு பின்னாடி ஏதாவது ஒரு நாள்ல வந்து நாங்க தொடர்ந்து தமிழினத்துக்காக குரல் கொடுத்துருக்கோம், நாங்க தொடர்ந்து போராட்டம் பண்ணியிருக்கோம், தொடர்ந்து புரட்சி பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து நேர்மையான அரசியல்வாதிகளாவே காட்டிக்க முயற்சி பண்ணுவாங்க. அப்போ இவங்களை எல்லாம் நம்ம அடிக்கடி அம்பலப்படுத்திக்கிட்டே இருக்க வேண்டிய தேவை இருக்கு. ஒருவேளை ஆரம்ப காலகட்டங்களில் மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் வந்து தனக்கு பதவி வேண்டாம், தனக்கு கட்சி வேண்டாம், எனக்கு எம்எல்ஏ பதவியோ எம்பி பதவியோ வேண்டாம் அப்படின்னு செயல்பட்ட வரைக்கும் கட்சி சரியான பாதையில இருந்திருக்கும். இப்போ தான் மகனை முதலமைச்சர் ஆக்கிடணும், தான் மகனுக்கு பதவி கிடைக்கணும் அப்படிங்கிற நோக்கத்திலேயே செயல்பாடுகள் இருக்கிறதுனாலயோ என்னமோ அவரோட கட்சி ஒரு சராசரியான அரசியல் கட்சியாவோ அவரும் ஒரு சராசரியான அரசியல்வாதியாகவும் மாறி போயிருக்காரோ என்னமோ, மக்கள் தான் முடிவு பண்ணணும். நம்ம சும்மா ஒன்றும் போற போக்குல எதையும் சொல்லிட்டு போயில, நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க. அன்புமணி ராமதாஸ் வந்ததுக்கு அப்புறம் பழைய காலத்திலிருந்து மாறுபட்டு தான் ஒரு மாடர்ன் பாலிடிக்ஸ் பண்ண போறதா தன்னைத்தானே நினைச்சுக்கிட்டு அவர் என்ன பண்ணாரு, அது வரைக்கும் தமிழ்நாட்டு அரசியல் களத்துல பேசிக்கிட்டு இருந்த எந்த ஒரு சமூக நீதி அரசியலையும் பேசாம இவர் வேற தளத்துல அரசியல் செய்ய ஆரம்பிச்சார். என்ன அப்படின்னா, அது வரைக்கும் நீங்க கட்சி பேர் வேற வேறையா இருக்கலாம், திமுகவா இருக்கலாம், அதிமுகவா இருக்கலாம், பாட்டாளி மக்கள் கட்சியா இருக்கலாம், விடுதலை சிறுத்தைகளா இருக்கலாம், எந்த கட்சியா வேணா இருக்கலாம். ஆனா தமிழ்நாட்டுல அரசியல் பேசணும் அப்படின்னா சமூக நீதி அரசியலை தான் பேசணும். பெரியாரை ஏத்துக்கிட்டு ஜாதி ஒழிப்பு அரசியலை பேசி ஆகணும், அம்பேத்கரி அரசியலை பேசி ஆகணும், மார்க்சிய கம்யூனிஸ்ட் அரசியலை பேசி ஆகணும், தமிழர்களின் உயிர் மூச்சான தமிழ் தேசிய அரசியலையும் பேசியே ஆகணும். இந்த அரசியலை தவிர்த்து, இந்த கருத்தியலை தவிர்த்து கட்சி பேர் நீங்க என்ன வேணா வச்சிருக்கலாம், ஆனா இந்த அரசியலை தவிர்த்து நீங்க வேற எதுவும் பேசிட முடியாது. இதுதான் அந்த காலகட்டத்தில், அதாவது அன்புமணி ராமதாஸ் பொறுப்புக்கு வர்றதுக்கு முன்னாடியான தமிழ்நாட்டு நிலவரமே. வெறும் பாட்டாளி மக்கள் கட்சியோட நிலவரம் இல்ல, தமிழ்நாட்டோட அரசியலோட நிலவரமே அதுதான். அந்த அடிப்படை அரசியலோட சேர்த்து நலத்திட்ட அரசியலை பேசணும், அந்த அடிப்படை அரசியலோட சேர்த்து ஊழலற்ற நிர்வாகத்தை பேசணும், அந்த அடிப்படை அரசியலோட சேர்த்து வளர்ச்சி திட்டங்களை பேசணும். இதுதான் தமிழ்நாட்டோட அரசியல் களம். அப்படி இருந்துச்சு. ஆனா அன்புமணி ராமதாஸ் என்னத்தை கையில் எடுக்கிறார் அப்படின்னா, மாடர்ன் பாலிடிக்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்த கையில் எடுக்கிறார். கையில் எடுத்து என்ன பண்றாருன்னா, இந்த எந்த சித்தாந்த கொள்கை ரீதியான அரசியலையுமே அவர் பேசி இது வரைக்கும் நான் ஒத்த மேடையில கூட கேட்டது கிடையாது. அவர் மார்க்ஸை பத்தி இதை படித்தேன், கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் நமக்கு இது சொல்லுது, பொருளாதார ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாது, உழைப்பாளி உழைக்கும் வர்க்கம் ஆதிக்க வர்க்கம், முதலாளித்துவ வர்க்கம் அப்படின்னு அன்புமணி ராமதாஸோட ஒத்த மேடை பேச்சை கூட நான் கேட்டது கிடையாது. அன்புமணி ராமதாஸ் அவர்கள் எந்த மேடையிலுமே அம்பேத்கர் பேசின ஜாதிய முரண்பாடு, ஜாதிய ஒழிப்பு குறித்து எங்கேயுமே பேசினது கிடையாது. அவரோட தொண்டர்களுக்கோ அவரோட தம்பிகளுக்கோ பாடம் எடுத்தது கிடையாது. அதாவது பொதுக்கூட்டத்துல பேசி அவங்களுக்கு வலியுறுத்தினது கிடையாது. இல்ல அம்பேத்கரை படிங்க, பெரியாரை படிங்க, மார்க்ஸை படிங்கன்னு அவர் சொன்னது கிடையாது. தமிழ் தேசிய பாதையில பயணிங்க அப்படின்னு அவர் மேடை பேச்சு இருந்ததில்லை. எந்த மேடையிலுமே அவர் பெரியாரிசத்தை பரப்புற மேடையா, பெரியாரியத்திலிருந்து குறிப்பெடுத்து பேசின மேடையா அவரோட ஒரு மேடையை கூட நான் பார்த்ததில்லை. நான் கவனிச்ச வரைக்கும் ஏதாவது பழைய மேடை 1-2 நான் தவற விட்டுருக்கலாம். நான் கவனிச்ச வரைக்கும் அப்படி எதுவும் இப்ப தற்கால அரசியல்ல பார்த்ததே இல்லை. தமிழ் தேசிய அரசியல்னா என்ன, தமிழர்களோட உரிமைன்னா என்ன, மாநில சுயாட்சின்னா என்ன, தமிழ் தேசிய தமிழர்களின் விடுதலை தனி ஈழம்னா என்ன அப்படின்னு எந்த ஒரு மேடை பேச்சிலையும் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் பேசி நான் பார்த்ததே இல்லை. அவர் பேசுற மாடர்ன் அரசியலை நான் சொல்றேன் பாருங்க, பட்டியலிடுறேன் பாருங்க. சாராய கடையை ஒழிப்போம், ஊழலை ஒழிப்போம், லஞ்சமற்ற நிர்வாகம், நீர் மேலாண்மை, சதுப்பு நிலம், வேளச்சேரி சதுப்பு நிலத்தை மீட்போம், குப்பை கழிவு மேலாண்மை, குப்பையெல்லாம் கரெக்டாக நாங்கள் மெயின்டைன் பண்ணுவோம், பேருந்து நிலையங்கள், தொடர்வண்டி ரயில்வே ஸ்டேஷனு, இது எல்லாத்தையும் ஒன்றிணைப்போம், சிட்டியை கட்டமைப்போம், பேருந்துக்கும் ட்ரெயினுக்கும் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியான டிக்கெட்டை டிக்கெட் சிஸ்டம் கொண்டு வருவோம், வேஸ்ட் மேனேஜ்மெண்ட், வாட்டர் மேனேஜ்மெண்ட், 108 ஆம்புலன்ஸ், சுகாதாரம், சுத்தம், போதைப்பொருள் ஒழிப்பு, உலக வெப்பமயமாதல், அண்டார்டிகால பனி உருகுது, ஆர்டிகால பனி உருகுது, வெப்பமயம் ஆயிடுச்சு. இதுதான் அவர் பேசுற அரசியல். நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, தமிழ்நாட்டோட களம் என்ன, தமிழ்நாட்டு அரசியல் என்ன, தமிழ்நாட்டில் கட்சிகள் பேசுற அரசியல் என்ன. பிஜேபியே இங்க வந்தாலும் சமூக நீதி அரசியல் பேசணும், இடஒதுக்கீடை பத்தி பேசணும். அவன் சூழ்ச்சி பண்ணி பேசினாலும் சரி, அவன் பொய் பேசினாலும் சரி, பொய் பிரச்சாரம் பண்ணாலும் சரி, அவன் நேரடியா இதை எதிர்த்து பேச முடியாது. தமிழ்நாட்டோட இயற்கை அது, நேச்சர் அது, இந்த மண், இந்த மக்கள் அப்படி. பாட்டாளி மக்கள் கட்சியோட ஆரம்ப அரசியல் அது தொடங்கினது, அது கொஞ்ச காலம் பயணிச்சது எல்லாமே இந்த மண்ணோட இயற்கை சார்ந்து, இந்த மண் மக்களோட நேச்சரோட இணைஞ்சு பயணிச்சிச்சு. சமூக நீதி பேசிச்சு, சமத்துவம் பேசிச்சு, ஜாதி ஒழிப்பு பேசிச்சு, பெரியார், அம்பேத்கர், மார்க்ஸ், மேதகு அப்படின்னு எல்லாரையும் தூக்கி கொண்டாடிச்சு. மாடர்ன் அரசியல் பேசுறேங்கிற டாக்டர் அன்புமணி ராமதாஸ் வந்து அது எல்லாத்தையும் மறுக்கவும் இல்லை, பேசவும் இல்லை, அதை தன்னோட தொண்டர்களுக்கும் தம்பிகளுக்கும் கற்பிக்கவும் இல்லை, கத்துக்கிட்டாரானும் தெரியல. ஒரு சாராய கடையை எதிர்த்து, அரசோட மதுபான கடையை எதிர்த்து போராடணும்னா ஒரு இயக்கம் போராடும், தன்னெழுச்சியா மக்கள் போராடுவாங்க, மாணவர் அமைப்பு போராடும், சமூக செயற்பாட்டாளர்கள், சமூக ஆர்வலர்கள், இவங்க எல்லாம் குரல் கொடுக்கலாம். இவர் பேசுற டாக்டர் அன்புமணி ராமதாஸ் பேசுற அரசியல் எதுவுமே ஒரு கொள்கை ரீதியான அரசியல் கிடையாது, ஒரு நலத்திட்ட ரீதியான அரசியல். ஒரு ஜஸ்ட் ஒரு ஒரு அது ஒரு வந்து வெல்ஃபேர் ஸ்கீம் தான் அவர் பேசுறார். மக்களுக்கு கொடுக்குற நலத்திட்டங்களை பத்தி தான் அவர் பேசுறார். திமுக ஆரம்பிச்சு 18 வருஷத்துல ஆட்சி பிடிக்குது, இன்னிய வரைக்கும் அதனோட இடத்தை தக்க வச்சுக்கிட்டே தொடர்ந்து பயணிச்சுக்கிட்டு இருக்கு. காரணம் என்ன?
கட்சி ஆரம்பிச்சதுல இருந்து இன்னைக்கு பல தலைவர்கள் மாறிட்டாங்க, சில முதலமைச்சர்களும் மாறிட்டாங்க அந்த கட்சிக்கு. ஆனா அந்த கட்சியோட அடிப்படை வந்து கொள்கை, திராவிடம், பார்ப்பனிய எதிர்ப்பு, ஆதிக்க எதிர்ப்பு, சமத்துவம், நம்ம ஏற்கனவே சொன்ன சமூக நீதி, பெரியார், அம்பேத்கர், மார்க்ஸ், தமிழ் தேசியம் இப்படின்னு எல்லாத்தையும் அடிப்படையாக கொண்டது. நிர்வாகம்லாம் அடுத்துதான். ஊழலை மக்கள் முதன்மைப்படுத்தவே மாட்டாங்க எப்பவுமே. ஒரு ஆட்சியை ஒருத்தர் மக்கள் வந்து ஒருத்தர் ஒரு கட்சிக்கு கொடுக்கணும்னா அதை ஊழலை மையப்படுத்தி கொடுக்க மாட்டாங்க. தமிழ்நாடு முக்கியமா, தமிழ்நாடு அப்படி செய்யாது. ஏன்னா ஆட்சிக்கு யார் வந்தாலும், தலைமை ஆட்சி பொறுப்பை தலைமையை யார் ஏற்றாலும் அரசு எந்திரம் ஆட்சி நிர்வாகத்தில் இருக்கிறத ஒரு முதலமைச்சரே போயிட்டு எல்லா தாலுகா ஆஃபீஸ்லையும் ரைட் பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது. ஒரு முதலமைச்சரே போயிட்டு எல்லா கலெக்டர் ஆஃபீஸ்லையும் எல்லா கிராமத்துலையும் பஞ்சாயத்து நிர்வாகத்திலையும் ரைடு விட்டுக்கிட்டு அதை கண்காணிச்சுக்கிட்டு கண்கொத்தி பாம்பா இருக்க முடியாது. சட்டங்கள் கொண்டு வரலாம், சட்டங்களை கடுமையாக்கலாம். அதனால 100% ஊழல் ஒளிஞ்சிடணும், லஞ்சம் ஒளிஞ்சிடணும். நான் எந்த ஆட்சியாளர்களாலையும் வாக்குறுதி கொடுக்க முடியாது. மக்கள் எப்பவுமே அதை ரெண்டாம் பட்சமாக தான் பார்ப்பாங்க. அது கட்சிக்கு கொள்கைங்கிறது தான் அடிப்படை. இது டாக்டர் அன்புமணி ராமதாஸ்க்கு தெரியாம ஒன்றும் இருக்க வாய்ப்பில்லை. அதை வேண்டான்னு ஒரு வேளை தவிர்க்கிறாரோ என்னமோ. ஏன்னா அடிக்கடி ஜாதி ஒரு அழகான சொல் அப்படின்லாம் சொல்றார். ஒருவேளை அதுதான் காரணமாக கூட இருக்கலாம். தொடர்ந்து பேசலாம். அவங்களோட பொதுக்குழு கூட்டம் போன வாரத்தில் நடந்திருக்கு, அதை பற்றியும் பேசுவோம். சப்ஸ்கிரைப் செய்யாத தோழர்கள் நம்ம ArasiyalVengayam சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவை கொடுங்க. நீங்க கொடுக்குற ஆதரவு தான் எங்களுக்கு ஊக்கமா இருக்கும் தொடர்ந்து பயணிக்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.